ஒரு காலத்தில் கௌதம புத்தர் தனது சீடர்களுடன் ஒரு சிறிய ஊரில் சுற்றி பிரசாரம் செய்து கொண்டிருந்தார். அந்த ஊரில் ஒரு இளைஞன் இருந்தான். அவன் தன்னைத்தான் ஒரு மகா பண்டிதன், மிக விவேகமானவன் என்று நினைத்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு எண்ணம் உண்டாயிற்று. இந்த புத்தர் எவ்வளவோ பெயர் பெற்றவர். நான் சென்று அவரை வாதத்தில் வீழ்த்தி என் மேன்மையை ஊருக்கு நிரூபிக்கிறேன். இந்த எண்ணத்தோடு அவன் புத்தரின் முன் சென்று நின்றான். அவரை சுற்றி ஏராளமான மக்கள் அமர்ந்திருந்தனர். இளைஞன் அகங்காரத்துடன், ஓ கௌதமா, நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். பதில் சொல்ல முடியுமா? புத்தர் புன்னகைத்தார். அவரது கண்கள் அமைதியாக அவனை நோக்கின. புத்தர், கேள் இளைஞன், மனிதனின் மகிழ்ச்சிக்கு தடையாக இருப்பது என்ன? துன்பத்தின் வேர் என்ன? புத்தர் சிறிதும் கோபம் அல்லது எரிச்சல் இல்லாமல் மிக மெல்லிய குரலில் பதில் கூறினார். புத்தர், அகங்காரம். இளைஞன் ஒரு கணம் திகைத்தான். பதில் மிகவும் சுருக்கமாக இருந்தது. அவன் தன் கேள்வியை மறுபடியும் கேட்க திட்டமிட்டான். இளைஞன், சரி, மற்றொரு கேள்வி. மனிதனை அழிவுக்கு இட்டுச் செல்லும் வழி எது? புத்தர், அகங்காரம். இளைஞன் குழப்பமடைந்தான். அவன் எதிர்பார்த்தது பெரிய ஒரு விளக்கமாக இருந்தது. இது மிகவும் எளிமையாக இருந்தது. அவன் மீண்டும் கேட்கலானான். இளைஞன், அகங்காரம் எப்படி வளரும்? அதை எப்படி அழிக்க முடியும்? புத்தர் இம்முறை புன்னகையோடு பதில் கூறினார். புத்தர், இப்போது நீ கேட்கும் இந்த கேள்விகளின் பின்னே உள்ளது என்ன? நான் கேட்கிறேன், நான் வெல்லுவேன் என்ற எண்ணம் அல்லவா? அதுதான் அகங்காரம். அது நான், எனது என்ற எண்ணத்திலிருந்து வளர்கிறது. அதை அழிக்க அந்த நான் என்ற எண்ணத்தையே கலைக்க வேண்டும். இளைஞனின் மனதில் ஒரு சிறிய புரிதல் துளிர்விட்டது. ஆனால் அவனது அகங்காரம் இன்னும் வலுவாக இருந்தது. இளைஞன் கோபத்துடன், நீங்கள் எல்லாம் பேசலாம், ஆனால் நீங்கள் ஒரு மகானா? உங்களுக்கு எல்லா விடைகளும் தெரியுமா? உலகின் எல்லா நீதிகளையும் உங்களால் சொல்ல முடியுமா? புத்தர் அமைதியாக இருந்தார். சுற்றியிருந்த மக்கள் இளைஞனின் திமிர்பட்ட செயலுக்காக முகம் சுளித்தனர். ஆனால் புத்தர் கோபப்படவில்லை. புத்தர், நீ இன்றிரவு என்ன சாப்பிட்டாய்? கேள்வி எதிர்பாராதது. இளைஞன் திடுக்கிட்டான். இளைஞன், சாதம், சாம்பார். புத்தர், நல்லது. அந்த சாதம் எங்கிருந்து வந்தது? இளைஞன், வயலில் விளைந்த நெல்லில் இருந்து. புத்தர், அந்த நெல் எப்படி விளைந்தது? இளைஞன், விவசாயி நிலத்தை உழுது, விதைத்து, நீர் பாய்ச்சி வளர்த்தான். புத்தர், அந்த நிலம் யாருக்கு சொந்தம்? இளைஞன், விவசாயிக்கு. புத்தர், நீ அந்த நிலத்தை உழுதாயா, விதைத்தாயா, களை பிடுங்கித்தானே நீர் பாய்ச்சியாயா? இளைஞன், இல்லை, நான் செய்யவில்லை. புத்தர், பிறகு நீ சாப்பிட்ட அந்த சாதத்தில் இது எனது சாதம் என்று நினைப்பதில் எவ்வளவு அர்த்தம் இருக்கிறது? நீ ஒன்றும் செய்யவில்லை. விவசாயியின் கஷ்டம், மழையின் அனுக்கிரகம், பூமியின் கொடை, இவற்றின் கூட்டு முயற்சியின் பலன்தான் அந்த சாதம். அதில் நான் என்பதற்கு என்ன இடம்? இளைஞன் மௌனமாகப் போனான். அவன் முகத்தில் இருந்த அகங்காரம் மெல்ல மெல்ல கரைந்து கொண்டிருந்தது.
புத்தர் தொடர்ந்தார். இந்த உலகம் ஒரு பெரிய இணைப்பு. நாம் எல்லோரும் ஒன்றோடொன்று இணைந்திருக்கிறோம். நான் என்ற தனித்துவமான பிரிக்கப்பட்ட அகங்காரம்தான் இந்த இணைப்பை நாம் பார்க்காமல் செய்கிறது. அதுவே எல்லா துன்பங்களுக்கும் மூலம். அகங்காரத்தை விட்டால் அமைதி தானாகவே வந்து சேரும். அந்த இளைஞனின் கண்களில் நீர் துளிர்த்தது. அவன் புத்தரின் பாதங்களில் வீழ்ந்து வணங்கினான். இளைஞன்: பகவான், மன்னிக்கவும். என் முட்டாள்தனத்திற்காக மன்னிக்கவும். நான் வாதிட வந்தேன். ஆனால் நீங்கள் ஒரு புதிய பார்வையையே எனக்கு அளித்தீர்கள். புத்தர் அவனை தூக்கி நிறுத்தி அன்போடு சொன்னார். எழுந்திரு சப்பெங் யூ யா. உண்மையான வெற்றி பிறரை வீழ்த்துவதில் இல்லை, தன்னை வெல்லுவதில்தான் இருக்கிறது. அகங்காரம் என்பது ஒரு கனவு போன்றது. நீ விழித்தால் அது இருந்ததே இல்லை என்பது தெரியும். அன்று முதல் அந்த இளைஞன் புத்தரின் மெய்யான சீடனாக மாறினான். தன்னை மறந்து பிறருக்கு ஊழியம் செய்யும் வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தான். அகங்காரம் என்பது துன்பத்தின் விதை. அன்பும் பணிவும் தான் அமைதியின் மூலாதாரம். நாம் என்னவென்று நினைப்பதை விட நாம் உண்மையில் என்னவென்பதே முக்கியம்.